நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. நம்ம டிஷ்ஷு செய்ய போகிறதுக்குள்ளார ஒரு 1-2 நிமிஷம் உங்ககிட்ட பேசலாம்னு நினச்சேன். அது கொஞ்சம் பொறுமையாக கேட்டுப்பீங்கன்னு பார்க்குறேன். நடுவில் நான் வந்து இதுக்கு தாய்லாண்டும் கம்போடியாலாம் போயிட்டு வந்திருந்தேன். அப்போ அந்த சமயத்தில் வந்து நான் எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாம் வீடியோவாக நான் ரொம்ப எடுக்கலை. ஏன்னா போகிற இடங்கள்ல எனக்கு வந்து அது ஞாபகத்துக்கே வராதுங்க, எல்லாத்தையும் இதுவாக எடுக்கணும்னு. ஸோ ஞாபகம் வந்த போதெல்லாம் அந்த ஷார்ட்ஸாக எடுத்து ஓரளவு நேயர்களோட பகிர்ந்துக்கலாமேன்னு அதை போட்டிருந்தேன். அதில் நிறைய நேயர்கள் நீங்கள் வந்து ரொம்ப பாராட்டி எழுதியிருந்தீங்க, ஐ மீன் கமெண்ட்ஸ் எழுதியிருந்தீங்க. அதே சமயம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் அதை பற்றின கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதில் ஒரு நேயர் குறிப்பாக வந்து 2-3 இதில் கேட்டிருந்தாங்க. I think கிட்ஸ்ன்னு ஏதோ ஒரு இதுன்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அதில் வந்து அவங்க கேட்டது என்னன்னா, நீங்கள் வந்து டூர் போகும்போது அந்த எந்த குரூப்பில் போனீங்க, அது எந்த டூரிஸ்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது? நாங்கள் எதுவுமே அப்படி போகலமா. நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணது வந்து என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து அவங்களே டூர் அரேஞ்ச் பண்ணி அதுலேயே எங்கெங்க தங்கலாம் முதற்கொண்டு இப்போ தான் ஆன்லைன் சௌரியமாச்சே, எல்லாமே அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட் அவங்களோட போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம், அவ்வளோதான். ஸோ நான் போட்ட அந்த வீடியோவுக்கு எல்லாருக்கும் நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக பாராட்டி எழுதியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. அதே சமயம் மன்னிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து யூஸ்வலாக கமெண்ட் போடும்போது கூட மட்டும் நான் வந்து அந்த கமெண்ட்டுகளுக்கெல்லாம் பதில் போட்டுடுவேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாள் எனக்கு அது சரியாக போட முடியல. வேலைகள் சரியாக இருந்ததுனால ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து தெரியுமே, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேலைனா வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குமே, அந்த மாதிரி வேலைகள் இருந்ததுன்னா என்னால் பதிவுக்கு வந்து பதில் போட முடியல. அதே மாதிரி வரலட்சுமி நோம்பு பதிவும் நான் போட்டிருந்தேன். அதையும் அவ்வளோ பேரும் சந்தோஷமாக ஆராதிச்சு பேசியிருந்தீங்க. அதுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ அதுக்கும் பதில் போடல. ஆனால் இனி வரும் வீடியோக்களை கட்டாயம் நான் பதில் போட்டுடுவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இந்த மோதகம் பதிவில் பார்த்தீங்கன்னா கீச்சு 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 கீச்சுன்னு ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்தது. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து என் பையன் மருமகன் எல்லாருமே அந்த வீடியோவே போட வேண்டாம்னாங்க. ஆனால் நான் தான் வந்து இல்லை ஒன்றுமே போடாமல் இருக்கோம், இதையாவது போட்டுருங்கன்னு சொல்லி தான் போட்டாங்க. அது என்னன்னா பக்கத்தில் கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு, ஃப்ளாட்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் என்னதான் மைக்கை போட்டு அது போட்டு கதவெல்லாம் சாத்தி எப்படி எடுத்தாலும் அது வந்து மைக்கு நான் பேசுறதை பிக்கப் பண்ணிக்குதோ இல்லையோ, இந்த சத்தத்தை மட்டும் நல்லா பிக்கப் பண்ணிக்குது. அதனால எனக்கு அது வேற வழி இல்லாமல் அதை போட்டோம். அதுக்கும் எங்களை ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ இனி வரும் பதிவுகள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இருட்டில், அதாவது நைட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாமேங்கிறதுனால தான் இப்போ ராத்திரியில் வீடியோ எடுக்கிறோம். ஸோ இன்னைக்கு இதுதான், இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஸோ நேர்களான நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறது காலிஃப்ளவரை வச்சு ஒரு மசாலா பொடி மாஸ். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துல கலந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுதான் இன்னைக்கு எடுக்க போறோம். இன்னைக்கு நான் வந்து ஒரு நார்மல் சைஸ், ரொம்ப பெரிய காலிஃப்ளவர் இல்லை, ஓரளவுக்கு இந்த சைஸுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கையை அகலமாக விரிச்சோன்னா எவ்வளோ இருக்கும், அந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் எடுத்துட்டு வந்தேன். அந்த காலிஃப்ளவரை நல்லா அந்த இலைகளெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா உப்பு கலந்த தண்ணியில் ஒரு 1 மணி நேரம் ஊற விட்டுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூவை வந்து சின்ன சின்ன, ரொம்ப பெரிய இல்லை, சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிடுவாங்க. அந்த துண்டுகளாக நறுக்கிட்டு அதில் வந்து அந்த பூச்சி இருக்கான்னு செக் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு அலசு அலசிட்டு சாப்பர் இப்போ ஈஸியாக கிடைக்குது, நல்லா அப்படி அடிக்கிறது எவ்வளோ சௌரியமாக இருப்பாங்க. அந்த சாப்பரை வச்சு தான் இந்த சாப்பரில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பூ பூவாக உதிர்ந்துருது. துருவுற வேலை மிச்சமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உதுத்துட்டேன். இதுக்கு வந்து நல்லா ஒரு 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லி ஒரு 3 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் மிக்சி ஜார் ஒன்று வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா காரம் மட்டும் நான் இன்னைக்கு சொல்கிறது வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன், நீங்கள் காரத்தை மட்டும் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் 3 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு, இதோட ஒரே 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இதான் காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. தனியாத்தூள் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலாவை அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த பக்கம் ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 4 டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், ஊற்றிடுவோம். இதை தாளிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம நேரடியாக வெங்காயத்தை தான் போடணும். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுன்னா போதும். பொடி மாசம்னோடனே எல்லாரும் நினைப்போம் இது வந்து கொஞ்சம் உதிரியா அந்த மாதிரி இருக்கும். இது அப்படி இருக்காதுங்க, கொஞ்சம் தளதளப்போட தான் இருக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம அந்த மசாலாவை போடணும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போயாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதை ஊற்றிடலாம். இது இன்னும் உங்கள் மிக்சி நல்லா கெட்டியாக அரைக்கணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். அதிகமாக கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி அரைக்கிறதுனால என்னன்னா வதங்கிறதுக்கான நேரம் கொஞ்சம் கூடும், ஆனால் நைஸாக வந்துடும்.
இப்போது இந்த பச்சை வாசனை ஓரளவுக்கு போயிடுச்சு, அதாவது முழுக்க போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம காலிஃப்ளவர் கொட்டும் போது அதனோட சேர்ந்து அதுவும் நல்லா வதங்கிடும். அப்போ அந்த பச்சை வாசனையும் போயிடும், காலிஃப்ளவரும் மசாலா இழுத்துக்கும், நல்லா வதங்கிடும். தகுந்த உப்பை போட்டோம்னா அந்த உப்புல சார்ந்து வேகும். அதனால உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நம்ம தக்காளி சாறு அதில் ஊற்றணும். தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா விழுது, அதை ஊற்றணும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இதில் தூவிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அரைச்ச தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிடலாம். கொதிச்சிருச்சு. உப்பும் போட்டாச்சு, தக்காளியும் ஊற்றியாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், மேக்ஸிமம் ஒரு 1/4 கப்பு இருக்கும். அதை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் காலிஃப்ளவர் வேகத்துக்கு ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், நேரம் ரொம்ப நேரம் தேவையில்லை. அதுலேயும் வந்து இதை நம்ம துருவி வேற போட்டிருக்கோம், அதனால சீக்கிரமே வெந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப குறைக்காதீங்க, ரொம்ப கூட்டாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டுடுவோம். இப்போ அது அப்பப்போ ஒரு மேக்ஸிமம் ஒரு 7-8 நிமிஷம் விடலாம், ஒரு 6-7 நிமிஷம் கூட போதும். நடு நடுவில் திறந்து வந்து ஒரு தடவை கிளறிடலாம். இது வேகட்டும். இப்போ இது பார்க்கலாம். நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக இதுவாக இருக்குது பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போல் நான் மூடி விட்டுட்டேன். நான் அப்படியே நான் விட்டுடல, நான் 2-3 தடவை எடுத்து ஓப்பன் பண்ணி அதை கிளறியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஆடட் ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னும் கூட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிடலாம்.
இப்போ லேசாக அந்த எண்ணெய் கசிஞ்சு வருது பாருங்கள், சேர்ந்த மாதிரி திரண்டுக்கிட்டு வரும். எண்ணெயும் கசிஞ்சு மேலே தள்ளும். அப்போ அதை எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போகிற போது, இல்லை ஆஃபீஸ் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்கன்னா சப்பாத்தி பண்ணி இதை சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க வச்சு கொடுத்துடலாம். அல்லது ஒரு சாதம் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை சாதம் துளி நெய்யை விட்டு கலந்து வச்சுட்டு கொஞ்சத்தை தயிர் சாதம் பண்ணிட்டோம்னா ரெண்டுத்துக்குமே இது நல்லா பொருந்தும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், ரெடியாக வருது பாருங்கள், மேலே நம்ம எண்ணெய் கசியுது பாருங்கள். இது போதும், கரெக்டாக இருக்கும். இதுக்கு நான் ஆடடாக வேறு எதுவுமே நம்ம வந்து ஒரு முந்திரி கிந்திரி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த மசாலா வாசனையும் காலிஃப்ளவரோட ஃப்ளேவரும் தான் சரியாக இருக்கும். காலிஃப்ளவர் வாசனை சில பேருக்கு பிடிக்காது, ஆனால் இதில் வந்து பைண்டாகி வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு மசாலா பொடிமாஸ், Cauliflower masala podimas ready ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரே ஒரு சின்ன வேரியேஷன் பண்ணணும்னா இதில் வந்து இப்போ சோயா கிரானியூல்ஸ் வருது, அதாவது குட்டி குட்டி சோயா வருது, நல்ல பொடியாக இருக்கும். அதை வந்து நல்ல வெந்நீரில் ஊற வச்சு ஒரு 4-5 தடவை நல்லா அலசி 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 புழிஞ்சிட்டு எடுக்க போகிற போது இதோட போட்டுக்கலாம். அல்லது பன்னீரை துருவி எடுக்க போகிற போது போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். அல்லது கொஞ்சம் வேக வச்ச பட்டாணி இருந்ததுன்னா ஃப்ரெஷ் பட்டாணி அதையும் இதோட கலந்து எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே இதுக்கு பொருந்தும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தா இந்த காலிஃப்ளவர் மசாலா பொடி மாஸ் நேர்காண நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.